அனைவருக்கும் வணக்கம். நாம இன்று இந்த வீடியோவில் சமூக அறிவியல் மிக முக்கியமான வினாக்கள் தேர்வு நோக்கில் திருப்புதலாக பார்க்குறோம். ஸோ இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கொஷின்ஸ் விடையோட உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். இது உங்களுக்கு லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். TET paper one paper two எழுதுகிற எல்லாருக்குமே பயனுள்ளத வீடியோ. வீடியோ முழுமையாக பாருங்கள். வரக்கூடிய உங்களுடைய தேர்வில் வெற்றி பெறுங்க. வாழ்த்துக்கள். நாளைய அரசு பணியாளர்கள் இன்றைய மாணவர்களாக தேர்வு எழுதலாம் வாங்க. வரலாறு வினா எண் ஒன்று. நாட்டு மொழி செய்தித்தாள் சட்டத்தை ரத்து செய்து இந்திய மக்களிடையே பெரும் புகழ் பெற்றவர் ரிப்பன் பிரபு. ரிப்பன் பிரபு. இரண்டாவது வினா, ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கழகத்திற்கு உடனடி காரணம் கொழுப்பு தடவிய தோட்டாக்கள். கொழுப்பு தடவிய தோட்டாக்கள். அடுத்து பொறுத்துக்க பாருங்க. ராஜாராம் மோகன் ராய் பிரம்ம சமாஜம், ஆத்மராம் பாண்டுரங் பிரார்த்தன சமாஜம், மேடம் பிளவாட்ஸ்கி பிரம்ம ஞான சபை, தயானந்த சரஸ்வதி ஆரிய சமாஜம். வினாயன் நான்கு. இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் கட்டிய முதல் கோட்டை செயின்ட் ஜார்ஜ் கோட்டை. கீழே கொடுக்கப்பட்டுள்ள நிகழ்வுகளை காலவரிசைப்படுத்துக. தண்டி யாத்திரை, முதல் வட்ட மேஜை மாநாடு, காந்தி இர்வின் ஒப்பந்தம், கிரிப்ஸ் தூதுக்குழு என்பது சரியான காலவரிசைகள். ஆறாவது வினா, ஒரு ரூபாய் படி அரிசி திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட நகரங்கள் டேஸ் மற்றும் டேஸ், சென்னை மற்றும் கோயம்புத்தூர். மூன்றாவது சுயமரியாதை மாநாடு டேஸில் நடைபெற்றது, விருதுநகர். எட்டாவது வினா, நீதி கட்சியின் முதல் மாநாடு டேஸில் நடைபெற்றது, கோயம்புத்தூர். இந்திய தேசிய கீதம் ஜனகண மன முதன்முறையாக பாடப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில். பத்தாவது வினா, தமிழ்நாடு மாநிலமாக உருவாகும் போது டேஸ் மாவட்டங்கள் மட்டுமே இருந்தன, பதிமூன்று. பிராமணர் அல்லாத இயக்கத்திற்கு அடித்தளம் இட்டவர் மகாத்மா ஜோதிரா பாபுலே. தொழிலாளன் என்னும் தமிழ் செய்தித்தாளை வெளியிட்டவர் யார்? சிங்காரவேலர். பதிமூன்றாவது வினா, ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் டேஸ் கொள்கையில் தீவிர நம்பிக்கை கொண்டவராக இருந்தனர். ஓரிரை ஓரிரை கொள்கை. அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளை முறையே ஷாஹித் மற்றும் ஸ்வார்ஸ் ஸ்வராஜ் என்ற பெயர் பெயர் மாற்றம் செய்தது யார்? சுபாஷ் சந்திர போஸ். நீதி கட்சியின் முக்கியமான நோக்கம் எது? அரசு பணிகளில் பிராமணர் அல்லாதவர்களை பங்கேற்கச் செய்தல். பதினாறாவது, சட்டமும் விதிகளும் மக்களுக்காக தான், ஆனால் மக்கள் சட்டத்திற்காகவும் விதிகளுக்காகவும் அல்ல என்று கூறியவர் காமராஜர். தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மே தினத்தின் முதல் கொண்டாட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது செங் சிங்காரவேலரால்.
முதல் டெல்லி சுல்தான் பற்றிய தகவல்களை கூறும் நூல் டேஸ் ஆகும். தாஜ் உல் மா அசீர். அரேபியாவில் பிறந்து இந்தியாவிற்கு வந்த மொரோக்கோ நாட்டு அறிஞர் டேஸ் ஆவார். இபன் பதுதா. கோபாலகிருஷ்ண கோகலே இந்தியாவின் வைரம், மகாராஷ்டிராவின் அணிகலன் மற்றும் தொழிலாளர்களின் இளவரசன் என்று புகழ்ந்தவர் பாலகங்காதர திலகர். ரவீந்திரநாத் தனது துவக்க கால எழுத்து பதிவுகளை குடும்பம் இதழிலே வெளியிட்டுள்ளார். அவ்விதழ் டேஸ் என அழைக்கப்பட்டது. பாரதி. இந்திய தேசிய காங்கிரசின் நீண்ட காலம் தலைவராக இருந்தவர் யார்? அபுல் கலாம் ஆசாத். விஜயநகர கட்டடத் தூண்களில் பெரும்பாலும் காணப்படும் விலங்கு எது? குதிரை. சங்க சங்கம வம்சத்தின் கடைசி அரசர் யார்? இரண்டாம் விருபாக்ஷியர். இரண்டாம் விருபாக்ஷராயர். மதுரை சுல்தானிய அரசை முடிவுக்கு கொண்டு வந்தவர் குமார கம்பண்ணா. குமார கம்பண்ணா. இந்தியாவின் பாரசீக கட்டட முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? பாபர். அக்பர் ராணா பிரதீப்பை எந்த போரில் தோற்கடித்தார்? ஹால்கட் ஹால்டிகட். மன்சப்தாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? அக்பர். அக்பரின் வருவாய்த்துறை அமைச்சர் ராஜா தோடர்மால். பொறுத்துக. பாஹல், குரு கோவிந்த் சிங், ராமசரிதா மானஸ், துளசிதாசர், ஸ்ரீ வைஷ்ணவம், ராமானுஜர், கீரந்தவழி, கபீர், சுரவார்டி, அப்துல் வாஹித் அபு நஷீத். பின்வருவனவற்றில் எது பொருத்தமற்றதாக உள்ளது? நேரு அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு என்பது பொருத்தமற்றது. பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தில் இந்திய சுதந்திர சட்டம் எப்போது இயற்றப்பட்டது? ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. பின்வருவனவர்களில் யார் அல் ஹிலால் எனும் வார பத்திரிகையை வெளியிட்டது? அபுல் கலாம் ஆசாத். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு சுதந்திர தொழிலாளர் கட்சியை தொடங்கியவர் யார்? B R Ambedkar. Atmiya சபாவை தொடங்கியவர் ராஜாராம் மோகன் ராய். வடமேற்கு எல்லை மாகாணத்தில் குடைகிட் மட்கர் இயக்கத்தை நடத்தியவர் யார்? கான் அப்துல் காபர் கான். மதராஸ் மாகாணத்தை தமிழ்நாடு என பெயர் மாற்றம் கோரி தியாகி சங்கரலிங்கனார் எத்தனை நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தார்? எழுபத்தி ஆறு நாட்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது முதல் முறையாக திருமண வயது சட்டம் இயற்றப்பட்டது என்பதற்கு பெருமை பெருமைக்குரியவர் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். தவறான இணையை தேர்ந்தெடு. ஹரப்பா நாகரிகம், காவிரி ஆறு. அப்போ மீதி எல்லாமே சரியானது. ஒரு டைம் ரீட் பண்ணுங்க. பொறுத்துக. பிரார்த்தனை பிரார்த்தனை சமாஜம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு, சமரச வேத சன்மார்க்க சங்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்து, பிரம்ம சமாஜம் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டு, ஆரிய சமாஜம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து.
சிந்து சமவெளி மக்கள் எந்த உலோகங்களை பற்றி அறிந்திருந்தனர்? செம்பு, வெண்கலம், வெள்ளி, தங்கம். தவறான இணை எது? இதில் தவறானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் ஒரு பைசா தமிழன் என்ற மாதாந்திர பத்திரிகையை அயோத்திதாசர் தொடங்கினார் என்பது தவறானது. மீதி எல்லாமே சரியானது. ஒரு டைம் ரீட் பண்ணிருங்க. அடுத்தது தவறான இணை எது? சத்யார்த்த பிரகாஷ் ஜோதிபா புலே என்பது தவறானது. மீதி எல்லாமே சரியானது. பொறுத்துக. திராவிடர் இல்லம் சிங்கார வேலனார் வேலர், தொழிலாளன் மறைமலை அடிகள், தனித்தமிழ் இயக்கம் நடேசனார், ஜீவிய சரித சுருக்கம் இரட்டைமலை சீனிவாசன். வங்காளதேசத்தின் தேசிய கீதமான அமர் சோனார் பங்களா இயற்றியவர் யார்? ரவீந்திரநாத் தாகூர். சதி என்பது ஒவ்வொரு சாஸ்திரப்படி ஒரு கொலை என்று வர்ணித்தவர் யார்? ராஜாராம் மோகன் ராய். வீரபாண்டிய கட்டபொம்மனை ஆங்கிலேயரிடம் பிடித்துக் கொடுத்தவர் யார்? சரியான விடை புதுக்கோட்டை மன்னர். திப்பு சுல்தான் போரில் உயிரிழந்த இடம் ஸ்ரீரங்கப்பட்டினம். ஈவேரா பெரியாரால் நடத்தப்பட்ட சுயமரியாதை திருமணங்கள் எந்த ஆண்டு சட்டப்பூர்வமாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. மெரினா கடற்கரையில் பிபின் சந்திரபால் எந்த ஆண்டில் மிகப்பெரிய கூட்டம் ஒன்றில் உரையாற்றினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. நன்றி.